உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், விநாயகருக்கு கரும்பு, அவரை, பழங்கள், சர்க்கரை, பருப்பு, நெய், எள், பொறி, அவல், துவரை, இளநீர், தேன், பயிறு, அப்பம், பச்சரிசி, பிட்டு, வெள்ளரி பழம், கிழங்கு, அன்னம், கடலை முதலியவை வைத்து நிவேதனம் செய்ய வேண்டும். அன்பர்கள் இதை நினைவில் நிறுத்தி அவரை வணங்க நற்பலன்கள் உங்கள் வாழ்க்கையிலே தொடரும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் முதலிலே நாம் பார்க்கலாம். இன்றைய நாள் 10/5/2024, கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் சித்திரை 27வது நாள். இன்று அட்சய திருதியை. கும்பகோணம் பெரிய கடை தெருவிலே 12 கருட சேவை. வீரபாண்டி கௌரி மாரியம்மன் சன்னதி தெருவிலே தேர். சங்கரன் கோவில் கோமதி அம்மன் தங்க பாவாடை தரிசனம். திரேதா யுகாதி பலராம ஜெயந்தி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 12:30 1:30 வரை, பிறகு 1:30 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. குளிகை காலை 7:30 9 மணி வரை. இன்றைய திதி துவிதியை காலை 6:32 வரை. அதற்கு பிறகு திரிதியை நள்ளிரவு கடந்து அதிகாலை 4:56 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ரோகிணி மதியம் 1:02 வரை. அதற்கு பிறகு மிருக சீரிடம். யோகம் மரண சித்த யோகம். சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சித்திரை சுவாதி. சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி thulam ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், மே மாத ராசி பலன் அங்கார யோகத்தால் பெரிய ஆபத்து எச்சரிக்கையாய் இருக்க வேண்டிய 4 ராசிகள். மே மாதத்திலே நடக்க உள்ள குரு, புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரகங்களின் பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை தரும், எந்தெந்த ராசியினருக்கு கடினமான பலன் கிடைக்கும் என இந்த பதிவிலே நாம் தெரிந்து கொள்ளலாம். மே மாதத்திலே குரு, புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய 4 முக்கிய கிரகங்களுடைய பெயர்ச்சி நடக்க உள்ளது. இதன் காரணமாக வாழ்க்கையிலும் தொழிலிலும் பெரிய சிக்கலை சந்திக்க நேரிடும். செவ்வாயினுடைய அமைப்பு குழப்பங்கள் நிறைந்ததாக இருக்கும். வாழ்க்கையில் மோதல்கள், மனக்கவலைகள் இருக்கும். மே மாதத்தை சமாளிக்க வேண்டிய 4 ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை தெரிந்து கொள்ளலாம். மே மாதத்தில் 4 கிரகங்கள் மேஷத்தில் இருந்து ரிஷபத்திற்கு பெயர்ச்சியாகின்றன. மே 1ஆம் தேதி குரு மேஷ ராசியிலிருந்து ரிஷபத்திற்கு, மே 10ஆம் தேதியிலிருந்து மேஷ ராசிக்கு புதன் பெயர்ச்சி, மே 14ஆம் தேதி சூரிய பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறுகிறார். மே 19ஆம் தேதி சுக்கிரன் ரிஷபத்திற்கு மாறி ஆட்சி அதிபதியாக சஞ்சரிக்க உள்ளார். மே 31ஆம் தேதி புதன் பகவானும் ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகின்றார். இப்படிப்பட்ட இந்த 4 பெயர்ச்சிகளும் தொடர்ந்து நடக்கின்ற காரணத்தால் அதனால் பாதிக்கப்படுகின்ற ராசிகள் யார் யார்? கன்னியா ராசி. கன்னி ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாயும் ராகுவும் சேர உள்ளதா உடல் நலம் மற்றும் நிதி விஷயங்களில் கேடு விளைவிக்கும். இந்த காலத்திலே கன்னியா ராசியை சார்ந்தவர்கள் புத்திசாலிதனமாக செலவு செய்வது நல்லது. வணிகத்தில் நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகளை திட்டமிட்டு செய்வது நல்லது. அதனால் முதலீடுகளை ஒத்தி வைப்பது நல்லது. பண விஷயத்தில் கவனம் தேவை. அடுத்தது viruchagam ராசி. viruchagam ராசிக்கு 5வது வீட்டிலே அங்காரக யோகம் உருவாகிறது. மேலும் சுக்கிரனுடைய அமைப்பானது உங்கள் செயல்களிலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலமாக மாற்றுகிறது. தொழில் வியாபாரத்தில் நீங்கள் விரும்பிய லாபத்தை பெற வாய்ப்பு இல்லை. வேலையிலே நெருக்கடி ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடும். மேல் அதிகாரிகளுடன் மனக்கசப்பு ஏற்படலாம். காதல் வாழ்க்கையில் கவனம் தேவை. அடுத்தது dhanusu ராசி. dhanusu ராசிக்கு நம்பிக்கை நிறைந்ததாக இருக்கும். உங்கள் எதிரிகள் விஷயத்தில் எச்சரிக்கையாய் இருக்கவும். உங்களுக்கு தீங்கு செய்ய நினைப்பார்கள். உங்கள் வேலைகள் சரியாக திட்டமிட்டு செய்வது அவசியம். வேலையை சரியான நேரத்தில் முடிக்கவும். உடல் நலம் பிரச்சனை தரக்கூடியதாக இருக்கும். அடுத்தது மகர ராசி. மகர ராசிக்கு இந்த மாதத்திலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம்.
ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே உருவாகும் அங்காரக யோகம் காரணமாக ஆபத்தான விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. மகர ராசியினருக்கு விபத்து ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இதனால் வண்டி வாகனம் பயன்பாட்டில் கவனமாக இருக்க வேண்டும். குடும்ப விஷயத்தில் கருத்து வேறுபாடுகளை சந்திக்க நேரிடும். சகோதரர்களை அனுசரித்து செல்லவும் செலவுகளை கட்டுப்படுத்தவும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகள் உங்களை வழி நடத்துகின்ற காரணத்தால் நீங்கள் பாக்கியவான்களாகவும் புண்ணியவான்களாகவும் இருக்கின்றீர்கள். கிரகங்களுடைய பெயர்ச்சி, கிரகங்களுடைய மாறுதல் நமக்கு எது நல்லது எது கெட்டது என்று முன்கூட்டியே அறிவித்து விடுவதால் நம் வாழ்க்கையிலே பல தடுமாற்றங்களையும் மனமாற்றங்களையும் புரிந்து கொண்டு நம் வாழ்க்கையை எளிதாக கடந்து விடலாம். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு மே மாத பலாபலன்கள் ஏற்கனவே 12 ராசிக்காரர்களுக்கு வெளியிடப்பட்டது. அதையும் கூடுதலாக கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை நீங்கள் பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் 2 மணி அளவிலே ராசி பலன்கள் தினப்பலன்கள் சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெற்று வெற்றிக்கனியை நீங்கள் சுலபமாக பறிக்கலாம். அடுத்த பகுதி கடைசி பகுதி. அந்த கடைசி பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை நாம் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. இன்று உத்தியோகம் வழக்கம் போலவே இருக்கும். எதிர்பார்த்த இடத்தில் மட்டுமல்ல, சில சமயங்கள் எதிர்பாராத இடத்தில் இருந்து கூட உங்களுக்கு உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் அலைச்சலை தந்தாலும் இறுதியில் எல்லாமே நல்லபடியாய் நடந்து, தொழில் வியாபாரத்தில் சிறு சிறு நெருக்கடி வந்தாலும் கூட அதனை சமாளித்து விடுவீர்கள். தொழில் ரீதியாக வளர்ச்சி உண்டு. எனினும் தொழில் அல்லது வியாபாரத்தில் வேலையாட்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். இறுதியில் சோதனைகளை கடந்து சாதனை செய்வீர்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உத்தியோகம் வழக்கம் போலவே இருக்கும். எதிர்பார்த்த இடத்தில் மட்டும் அல்ல, சில சமயங்களில் எதிர்பாராத இடத்தில் இருந்து கூட உங்களுக்கு உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சுபகாரியங்கள் அலைச்சலை தந்தாலும் இறுதியில் எல்லாமே நல்லபடியாய் நடந்தேறும். தொழில் வியாபாரத்தில் சிறு சிறு நெருக்கடிகள் வந்தாலும் கூட அதனை சமாளித்து விடுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் ரீதியாக வளர்ச்சி உண்டு. எனினும் தொழில் அல்லது வியாபாரத்தில் வேலை ஆட்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். இறுதியில் சோதனைகளை கடந்து சாதனை செய்வீர்கள். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே இனம் தெரியாத சோர்வு ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணை வழியிலே செலவுகள் ஏற்படும். எதிர்பார்த்த பணம் கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். உடல் நலனிலே கவனம் தேவை.
உங்கள் தேவையை அறிந்து மற்றவர்கள் உதவி செய்வது ஆறுதலாய் இருக்கும். உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். பொறுமை மிக அவசியம். வியாபாரத்தில் விற்பனையை அதிகரிக்க கூடுதலாய் உழைக்க வேண்டியது இருக்கும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே இனம் தெரியாத சோர்வு ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணை வழியிலே செலவுகள் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். உடல் நலனிலே கவனம் தேவை. உங்கள் தேவையை அறிந்து மற்றவர்களுக்கு உதவி செய்வது ஆறுதலாய் இருக்கும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். பொறுமை மிகவும் அவசியம். வியாபாரத்தில் விற்பனையை அதிகரிக்க கூடுதலாய் உழைக்க வேண்டியது இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று மாணவ மாணவியர்கள் கல்வியிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். தொழில் அல்லது வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் கவர சில சலுகைகள் அறிவிக்க வேண்டியது இருக்கலாம். இதனால் லாபம் சற்று குறைய இடம் உண்டு. கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் பெரிய தொகையை ஈடுபடுத்தும் சமயத்தில் எப்பொழுதும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். முடிந்த வரையில் யாருக்கும் ஜாமீன் போட வேண்டாம். அரசியல்வாதிகள் பேச்சிலே அதிக நிதானத்தை மேற்கொள்ள வேண்டிய நாள். விவசாயிகள் தங்கள் உழைப்பால் உயர்வீர்கள். பெண்களை பொறுத்தவரையிலே குடும்ப செலவு சற்று அதிகரித்துதான் காணப்படும். எனினும் நீங்கள் அதனை சமாளித்து விடுவீர்கள். வேலை அல்லது உத்தியோகம் வழக்கம் போலவே இருக்கும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று மாணவ மாணவியர் கல்வியிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். தொழில் அல்லது வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளரை கவர சில சலுகைகளை அறிவிக்க வேண்டியது இருக்கலாம். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் பெரிய தொகைகள் ஈடுபடுத்தும் சமயத்தில் எப்பொழுதும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். முடிந்த வரையில் யாருக்கும் ஜாமீன் போட வேண்டாம். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசியல்வாதிகள் பேச்சிலே அதிக நிதானத்தை மேற்கொள்ள வேண்டிய நாள். விவசாயிகள் தங்கள் உழைப்பால் உயர்வீர்கள். பெண்களை பொறுத்தவரையிலே குடும்ப செலவுகள் சற்று அதிகரித்து தான் காணப்படும். எனினும் நீங்கள் அதனை சமாளித்து விடுவீர்கள். வேலை அல்லது உத்தியோகம் வழக்கம் போலவே இருக்கும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். புதியவர்கள் அறிமுகமாவார்கள். வாகன பழுதை சரி செய்வீர்கள். புது தொழில் தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். மகிழ்ச்சியான நாள். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதியவர்கள் அறிமுகமாவார்கள். வாகன பழுதை சரி செய்வீர்கள். புது தொழிலை தொடங்குவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். மகிழ்ச்சியான நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் பாசமழையை பொழிவார்கள். நெடு நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சிறப்பான நாள். நட்சத்திர பலன்கள்.
மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் பாசமழையை பொழிவார்கள். நெடு நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சிறப்பான நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் வீண் விவாதம் வந்து செல்லும். ஆடம்பர செலவுகளால் சேமிப்பு கரையும். சகோதர வகையிலே மனத்தாங்கள் வந்து நீங்கும். யாருக்கும் சாட்சி கையெழுத்து இட வேண்டாம். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. தடைகளை தாண்டி முன்னேறும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் வீண் விவாதம் வந்து செல்லும். ஆடம்பர செலவுகளால் சேமிப்பு கரையும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையிலே மனத்தாங்கள் வந்து நீங்கும். யாருக்கும் சாட்சி கையெழுத்து இட வேண்டாம். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். யார் விஷயங்களிலும் மூக்கை நுழைக்க கூடாது. வாகனங்களை இயக்கும் போது கவன சிதறல்கள் கூடாது. முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு உங்களுக்கு உங்கள் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை. குல தெய்வம் தெரியாதவர்களுக்கு முருகனையும் மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரியும் வணங்கி சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைத்து கொள்ளலாம். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். துணிச்சலாக செயல்படுவீர்கள். புதிய முயற்சி சாதகமாய் முடியும். குடும்ப உறுப்பினரின் தேவைகளை நிறைவேற்றும் வகையிலே சற்று அலைச்சலும் சோர்வும் உண்டாகும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு வெளியூரிலிருந்து எதிர்பார்த்த சுப செய்தி கிடைக்கும். வியாபாரத்தில் பிரச்சனைகள் எதுவும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இல்லை. இன்று நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதன் மூலம் காரிய தடைகள் விலகும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். துணிச்சலாக செயல்படுவீர்கள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப உறுப்பினருடைய தேவைகளை நிறைவேற்றும் வகையில் சற்று அலைச்சலும் சோர்வும் உண்டாகும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு வெளியூரிலிருந்து எதிர்பார்த்த சுப செய்தி கிடைக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பிரச்சனைகள் எதுவும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இல்லை. இன்று நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதன் மூலம் காரிய தடைகள் விலகும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய புது பலன்கள். உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலே அந்தஸ்து உயரும். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். பணவரவு திருப்தி தரும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்கும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலே அந்தஸ்து உயரும். அரசால் அனுகூலம் உண்டு.
பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கிலே நல்ல தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீரும். பண வரவு திருப்தியாயிரும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். காரியங்கள் அனுகூலமாகும். சகோதரர் கேட்கும் உதவியை செய்வீர்கள். மாலையிலே உறவினர் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். புதிய டிசைனில் ஆடைகள் வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் பணியாளருடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். லாபம் எதிர்பார்த்தபடியே இருக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்கள் அனுகூலமாகும். சகோதரர்கள் கேட்கும் உதவியை செய்வீர்கள். மாலையிலே உறவினர் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய டிசைனில் ஆடைகள் வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். நண்பர்கள் உதவி கேட்டு வருவார். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் பணியாளருடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். லாபம் எதிர்பார்த்தபடியே இருக்கும். கும்ப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும் நாள். தந்தை வழியிலே ஆதாயம் கிடைப்பதுடன் செலவுகளும் ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு வீட்டில் மராமத்து பணியின் காரணம் உடல் அசதி உண்டாகும். உறவினர்களுடன் ஏற்பட்ட மன வருத்தங்கள் நீங்கி சுமூகமான உறவு ஏற்படும். நண்பர்களால் உதவி உண்டு. வியாபாரத்தில் பாக்கி தொகை வசூலாகும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்களிலே அனுகூலம் உண்டாகும். தந்தை வழியிலே ஆதாயம் கிடைப்பதுடன் செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு வீட்டிலே மராமத்து பணியின் காரணமாக உடல் அசதி உண்டாகும். உறவினரிடம் ஏற்பட்ட மன வருத்தங்கள் நீங்கி சுமூகமான உறவு ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர் நண்பர்களால் உதவி உண்டு. வியாபாரத்தில் பாக்கி தொகை வசூலாகும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சவால்கள் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்கள் தேடி வந்து பேசுவார்கள். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர். உத்தியோகத்தில் உங்களுடைய உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். அனுபவ அறிவால் சாதிக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவால்களும் விவாதங்களும் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்கள் தேடி வந்து பேசுவார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய உழைப்புக்கும் பாராட்டு கிடைக்கும். அனுபவ அறிவால் சாதிக்கும் நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.